வந்து 16 ஏக்கர்ண்ணா.
ஓகேங்க.
ஆனால் நம்ம மீன் பண்ணைக்கு எடுத்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் 30 சென்ட் கூட வராதுங்கண்ணா.
Okay okay okay.
இது இந்த நம்ம வளர்க்குற மெத்தடு வந்துட்டு தார்பாய் வளர்ப்பு மெத்தடுங்கண்ணா.
தார்பா
ராமீன் பொறுத்த வரைக்கும் அதோட ஃபீடு போக அதோட அம்மோனியா கான்டென்ட் கூட இருக்கும்.
ரைட்டுங்க.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கே ஒரு ராமீன் வந்து கையில் பிடிக்க முடியாதுங்க, வழுக்கிக்கிட்டே போகும்.
பிடிக்க முடியாது, வழுக்கிட்டு போயிடும்.
ஆக்சுவலாக குஞ்சு இறக்கையில் 2 இன்ச்சு 3 இன்ச்சு சைஸ்லாம் இறக்குவோம்.
சரிங்க.
ஃபர்ஸ்ட் வந்துட்டு நம்ம 11,000 குஞ்சம் ஒரு பாண்டில் இறக்குவோம்.
ஓகே
ஒரு பாண்டில் இறக்கிட்டு ஒரு 2 மாதம் அதுக்கு முறையான தீவனம் அந்த அந்த மீன் சைஸுக்கு தகுந்தாப்புல தீவனம் போடுவோம்.
ஓகே. சரி, குதிக்காம இருக்கு.
மீன் வெளியில குதிக்காமல் இருக்கிறது ஒன்று.
ஓகே.
ரெண்டாவது வந்துட்டு 10,000 குஞ்சு இறக்கிடுவாங்க.
சரிங்க.
ஒரு மாதம் கழிச்சு நீங்கள் அந்த தொட்டியை க்ளீன் பண்ண போனீங்கன்னா 5000 குஞ்சோட இருக்காது.
மீன்களே இருக்காது. ஓகே.
என்ன காரணம் பார்த்தீங்கன்னா எந்த நேரத்தில் கொக்கு வரும்னு தெரியாது, எந்த நேரத்தில் மீன் கொத்தி வரும்னு தெரியாது.
பறவை
அது அப்படி சொல்றதோட வந்துட்டு பர்சன்டேஜ் கணக்கில் சொல்றது நல்லாயிருக்கும்.
சொல்லுங்க சார்.
இப்போ மீன் வந்துட்டு அரை கிலோ இருந்துச்சுன்னா அதுலேருந்து 10% ஒரு நாளைக்கு ஃபீடு, அது மாதிரி கணக்கு பண்ணுவோம்.
ம். ஓகே ஓகே
இப்போ ஓன் வெஹிக்கிள் இருக்குங்கன்னா fish ட்ரே கையில் வச்சிருக்கோம்.
ஓகே ஓகே.
திடீர்னு வந்துட்டு ஒரு பெரிய ஆர்டர் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஒரு 500 கிலோ அது மாதிரி கேட்டாங்கன்னா நம்மளே வந்துட்டு நம்ம வெஹிக்கிள்லேயே கொடுத்துருவோம்.
சரி.
டிரான்ஸ்போர்ட் எடுக்கிறது இல்லை.
ஓகே.